Aadhi Guru சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். அடியேன் ஷாலினி. இந்த பதிவில் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய சித்தர்களையும் அவர்களை வழிபட செல்ல வேண்டிய கோயில்கள் பற்றி பார்க்கலாம் வாங்க. சித்தர்கள் ஆன்மீக ஞானிகள், யோகிகள் மற்றும் சாதுக்கள் என பல பெயர்களில் அறியப்படுவார்கள். அவர்கள் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தவர்கள், தவம் செய்து இறைவனை உணர்ந்தவர்கள் மற்றும் மக்களுக்கு நன்மை செய்ய நினைத்தவர்கள். சித்தர்களை வழிபாடு செய்ய உகந்த நாட்கள் பௌர்ணமி, அமாவாசை. சித்தர் ஜீவசமாதிக்கு சென்று வழிபடலாம், மிகவும் நல்ல பலனை தரும். செல்ல முடியாதவர்கள் வீட்டில் அமர்ந்து அவரின் பெயரையோ அல்லது மந்திரத்தையோ சொல்லி தியானம் செய்யலாம். மனிதர்கள் தங்கள் பாவ வினையால் தெய்வ அருளை பெற முடியாமல் இருப்பார்கள். அவர்கள் தன் பிறந்த நட்சத்திரத்தின் உரிய சித்தரை வணங்கினால் அவர்கள் பிரச்சனை தீரும். சித்தர் வழிபாடு மிகவும் சிறந்த வழிபாடு. அஸ்வினியில் பிறந்தவர்கள் காலங்கிநாத சித்தரை வழிபடலாம். இவரது சமாதி மற்றும் சக்தி அலைகள் கஞ்சமலை மற்றும் திருக்கடையூரில் உள்ளது. பரணியில் பிறந்தவர்கள் போகர் சித்தரை வழிபடலாம். இவருக்கு பழனி முருகன் கோயிலில் தனி ஜீவசமாதி உள்ளது. கார்த்திகையில் பிறந்தவர்கள் ரோமரிஷி சித்தரை வழிபடலாம். இவருக்கு ஜீவசமாதி இல்லை, காற்றோடு காற்றாக கலந்து விட்டார். ரோகிணியில் பிறந்தவர்கள் மச்சமுனி சித்தரை வழிபடலாம். இவரது ஜீவ சமாதி திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. மிருகசீரிடத்தில் பிறந்தவர்கள் பாம்பாட்டி சித்தர் மற்றும் சட்டமுனி சித்தரை வழிபடலாம். பாம்பாட்டி சித்தரின் ஜீவசமாதி சங்கரன் கோயிலில் உள்ளது. சட்டமுனி சித்தரின் ஜீவசமாதி ஸ்ரீரங்கத்தில் உள்ளது. திருவாதிரையில் பிறந்தவர்கள் இடைக்காடர் சித்தரை வழிபடலாம். இவரது ஜீவசமாதி திருவண்ணாமலையில் உள்ளது. புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் தன்வந்திரி சித்தரை வழிபடலாம். இவரது ஜீவசமாதி வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ளது. பூசத்தில் பிறந்தவர்கள் கமலமுனி சித்தரை வழிபடலாம். இவரின் ஜீவசமாதி திருவாரூரில் உள்ளது. ஆயிலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அகத்தியர் சித்தரை வழிபடலாம். இவரது ஒளிவட்டம் குற்றாலம் பொதிகை மலையில் உள்ளது. மகத்தில் பிறந்தவர்கள் சிவவாக்கிய சித்தரை வழிபடலாம். இவரது ஜீவசமாதி கும்பகோணத்தில் உள்ளது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ராமதேவ சித்தரை வணங்கலாம். இவரது ஜீவசமாதி அரபு நாடான மெக்காவில் உள்ளது. இவரது ஒளி அழகர் மலையில் உள்ளது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காகபுஜண்டரை வணங்கலாம். இவரது ஜீவசமாதி திருச்சி உறையூரில் உள்ளது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கருவூராரை வணங்கலாம். இவரது ஜீவசமாதி கருவூரில் உள்ளது. இவரது ஒளிவட்டம் வந்து செல்லும் இடம் தஞ்சாவூர் பெரிய கோயில். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புன்னாகிசர் சித்தரை வழிபடலாம். இவரது ஜீவசமாதி நன்னாசேர் என்ற இடத்தில் உள்ளது. சுவாதியில் பிறந்தவர்கள் புலிப்பாணி சித்தரை வணங்கலாம். இவரது ஜீவசமாதி பழனிக்கு அருகில் உள்ள வைகாவூரில் உள்ளது. விசாகத்தில் பிறந்தவர்கள் நந்தீஸ்வரர் சித்தர் மற்றும் குதம்பை சித்தரை வணங்கலாம். நந்தீஸ்வரர் சித்தரின் ஜீவசமாதி காசியில் உள்ளது.
குதம்பை சித்தரின் ஜீவசமாதி மாயவரத்தில் உள்ளது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வால்மீகி சித்தரை வணங்கலாம். இவரது ஜீவசமாதி எட்டுக்குடியில் உள்ளது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பகவான் வியாசரை நினைத்தாலே போதும், அவர் வருவார் என்பது நம்பிக்கை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பதஞ்சலி சித்தரை வணங்குவது சிறந்தது. இவரின் ஜீவ சமாதி ராமேஸ்வரத்தில் உள்ளது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ராமதேவர் சித்தரை வணங்குவது நல்லது. இவரது ஜீவ சமாதி அரபு நாடான மெக்காவில் உள்ளது. இவரது உளி அழகர் மலையில் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சித்தபிரான் கொங்கணரை வணங்கலாம். இவரது ஜீவ சமாதி உள்ள இடம் திருப்பதி. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தட்சிணாமூர்த்தி சித்தரை வணங்கலாம். இவரது ஜீவ சமாதி புதுச்சேரியில் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமூல சித்தரை வணங்கலாம். இவரின் ஜீவ சமாதி சிதம்பரத்தில் உள்ளது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கௌபால சித்தரை வணங்கலாம். இவரை நினைத்தாலே தேடி வந்து அருள் புரிவார். பூரட்டாதியில் பிறந்தவர்கள் ஜோதிமுனி சித்தரை வணங்கலாம். இவர் ஜோதி வடிவிலே ஜீவனாக உள்ளார். உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் டமரகர் சித்தரை வணங்கலாம். இவர் காற்றிலே கலந்து ஐக்கியமாகிவிட்டார். ரேவதியில் பிறந்தவர்கள் சுந்தரநாதர் சித்தரை வணங்கலாம். இவரது ஜீவ சமாதி மதுரையில் உள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிய Aadhi Guru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.